எந்தவித தடையுமின்றி, தங்கு தடை இல்லாமல், பணத்திற்கும் எந்த குறையில்லாமல் அன்னையின் செவிக்கு எல்லாம் வல்ல விண்ணப்பங்களும் நடைபெற்று இறுதியாக பூர்ணாதி நடைபெறுப்பதால் அவங்க ஒரு மூட்டை கொடுத்துருப்பாங்க. தொட்டு கும்பிட்டு சில்லறை காசு தான் அதை வச்சிருங்க. வச்சுட்டு அம்பிகைக்கு பூர்ணாதி வழிபாடு நடைபெறுப்பதால் அனைவரும் அமைதி காத்து எல்லாம் வல்ல அம்பிகையின் திருக்குட விழாவின் தெரிவித்து அன்னையின் திருவருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுடரு வடிவாய் சுடரும் ஒளிவளர் மேனியே ஓதா பிறவியாய் பைந்தமிழும் பார்ப்புகழ் போற்றுகின்ற எல்லா விளக்கும் ஏதா குழலுமாய் சொல்லும் பதியே சோதார் விளக்கும் செய்யும் பதியுமாய் அன்னையாய் சுடராய் ஒளி விளக்கும் ஓதா பிறவியாய் தல்லா விளக்கும் தயாவர் ஒளியாய் வித்தக மேனியும் பைந்தமிழரசி பாலமகா பூர்ணாதி பூஜம் சமர்ப்பயாமி. ஏழாமகா வேள்விகால புஷ்பம் சமர்ப்பயாமி. ஆதும் பிறவியுடையாய் ஆதுவர் கீர்த்தியுடையாய் தல்லா விளக்கும் தயாவர் ஒளியும் வித்தக மேனியாய் பைந்தமிழரசி பாலமகா பூர்ணாதிகால புஷ்பம் சமர்ப்பயாமி. செந்தமிழ் செல்வியே செல்லா விளக்கே ஆதும் பிறவியே அரசலம் மேனியும் அரசார் குழல் விளக்கும் குழலாய் ஒளிவளர் மேனியாய் ஆதும் பிறவியே ஆதல மூர்த்தியாய் தல்லா விளக்கும் தயாவர் ஒளியுமாய் வித்தக மேனியே குழல் வடிவே குழலார் தெய்வமாய் சுடர் விளக்கும் செந்தாமரையுமே ஐயும் பிறவியும் அரசல மேனியாய் அரசார் குழல் விளக்கும் குழல் தெய்வமாய் மகா பிளாக் மாரியம்பிகா அனைவரும் சமர்ப்பயாமி. ஏழாம் மகா கருப்பண்ண சுவாமி அனைவரும் சமர்ப்பயாமி. சீதளம்பதியும் சேதார் குழல் விளக்கும் குழல் ஒளியுமாய் செய்யும் பிறவியும் சேதா பிறவியாய் குலவிளக்கு செய்யும் மகா குலதெய்வ அனைவரும் சமர்ப்பயாமி. செந்தமிழும் சேதா மூர்த்தியும் பைந்தமிழும் பார்ப்புகழ் மகா அனைவரும் சமர்ப்பயாமி. ஏழாம் மகா அக்னி புஷ்பம் சமர்ப்பயாமி. ஆதும் பிறவியும் ஆதுவர் கீர்த்தியும் தல்லா விளக்கும் தயாவர் ஒளியே வித்தக மேனியே கொள் விளக்கே கொல்லா பிறவியுமாய் மகா அனைவரும் பூஜம் சமர்ப்பயாமி. ஏழாவது மகா சர்வார்த்த சரண்யே திரியம்பகே நாராயண நமோஸ்துதே. கற்பனை கிருத ஜோதி அற்புத கோலமணி மகாகணபதி வேள்விகால பூர்ணாதி மகா கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஞானாதி மகா பிளாக் மாரியம்பிகா கருப்பண சுவாமி அனைவரும் பூஜம் சமர்ப்பயாமி. மகா வேள்விகால பூஜம் சமர்ப்பயா மகா கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. தற்சமயம் மகா 10ஆம் ஆண்டு அருள்மிகு பிளாக் மாரியம்மன் கருப்பராய சுவாமியின் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு எல்லாம் வல்ல அம்பிகைக்கும்
ஓம் சக்தி. நீங்க எல்லாரும் நல்லா அமைதியா உட்காந்து, பாலபிஷேகம் நடக்குதுமா, அம்மாவுக்கு பாலபிஷேகம் நடக்குது, அதை நல்லபடியா பாருங்க, உட்காருங்க, அமைதியா உட்காந்து பாருங்க.
எல்லாரும் உட்காந்து பாலை வச்சு பாருங்க. இல்லை உட்காந்து பாருங்கம்மா எல்லாரும். உட்காந்து. ஓம் சக்தி. அகலமா. ஓம் சக்தி, ஓம் சக்தி. எங்களா பராசக்தி சொல்லு. நான் ஓம் சக்தி, நீ பராசக்தி சொல்லு. ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம்
பராசக்தி.
ஓம் சக்தி.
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 பராசக்தி.
ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தி.
ஓம் ஓம் சக்தி.
ஆதிபராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் சக்தி என்றாலே, ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
பிளாக் மாரி அம்மா என்றாலே,
வருவாளே.
பிளாக் மாரி அம்மா என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பிளாக் அம்மா மாரியம்மாளை என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பிளாக்கம்மா மாரியம்மா என்றாலே
பறந்தோடி வருவாளே.
கருப்புசாமி என்றாலே
பறந்தோடி வருவாளே.
கருப்புசாமி என்றாலே
பறந்தோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே.
குங்குமம் கொடுப்பா,
குடும்பத்தை காப்பா.
குங்குமம் கொடுப்பா.
குடும்பத்தை காப்பா.
பிளாக்கு மாரியம்மா குங்குமம் கொடுப்பா.
குடும்பத்தை காப்பா.
பிளாக்கு மாரியம்மா அம்மன் குடும்பத்தை காப்பா.
குங்குமம் கொடுப்பாள்.
குங்குமம் கொடுப்பா,
குடும்பத்தை காப்பா.
குங்குமம் கொடுப்பா.
குடும்பத்தை காப்பா.
மஞ்சளும் கொடுப்பா,
மாங்கல்யம் காப்பா.
மஞ்சளும் கொடுப்பா.
மாங்கல்யம் காப்பாள்.
பிளாக்கு மாரியம்மா மஞ்சளும் கொடுப்பா.
மாங்கல்யம் காப்பாள்.
மாங்கலியம் காப்பா,
மஞ்சள் கொடுப்பாள்.
மாங்கலியம் காப்பா.
மஞ்சளும் கொடுப்பாள்.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே.
பலாக்கம்மா மாரித்தாயே பறந்தோடி வருவாளே.
பறந்தோடி வருவாளே.
பிளாக்கு மாரி அம்மன் பறந்தோடி வருவாளே.
பறந்தோடி வருவாளே.
இந்த வீதி மக்களை காப்பாளே. இந்த வீதி மக்களை பிளாக்கு மாரியம்மன் காப்பாளே. எல்லாத்தையும் காப்பாளே.
மக்களை காப்பாளே.
இந்த தெலுங்குவாளே மக்களை காப்பாளே.
தெலுங்குபாளையம் மக்களை காப்பாளே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே.
பராசக்தியே.
ஆதிபரா சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபரா சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே.
பிளாக்கு மாரியம்மன் சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே.
பிளாக்கு மாரியம்மன் சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே.
பிளாக்கு மாரியம்மன் சக்தியே,
ஓடி வருவாளே.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி என்றாலே
ஓடோடி வருவாளே.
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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பிளாக் மாரியம்மன் அம்மனுக்கு, பிளாக் மாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, வீரமாரி அம்மனுக்கு, வீரமாரி அம்மனுக்கு, பண்ணாரி அம்மனுக்கு, பண்ணாரி அம்மனுக்கு, பெரிய மாரி அம்மனுக்கு, பெரிய மாரி அம்மனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, கந்தனுக்கு, கதிர்வேலனுக்கு, கதிர்வேலனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு. வாராரு வாராரு கருப்பையா வாராரு, கற்பதையா வாராரு, கற்பராயா வாராரு, நம்மளை காத்திட வாராரு, கற்பராய வாராரு, பறந்தோடி வராரு, பறந்தோடி வராரு. கற்பராயனுக்கு, கற்பராயனுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. கற்பராயனுக்கு, கற்பராயனுக்கு. வாராரு வாராரு கருப்பையா வாராரு, வாராரு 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 கருப்பையா வாராரு. கற்ப விநாயகனுக்கு, கற்ப விநாயகனுக்கு, கற்ப விநாயகனுக்கு. காத்திடுவார் காத்திடுவார் கருப்பராயர் காத்திடுவார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
கற்பக விநாயகருக்கு. கற்பக விநாயகருக்கு.
மயிலு நான் வீடியோல காட்டணும் விடு. நானும் பார்த்துட்டேன்.
மயிலு. மயிலு.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க.
வழி, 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 வழி விடுங்க.
இன்னும் தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க. தள்ளிக்கோங்க, இப்படி தள்ளிக்கோங்க. வாங்க, லோக எல்லாம் வாங்க. தண்ணிங்க, தண்ணி, தண்ணி, தண்ணி.
தண்ணி கொடுங்க. அந்த ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வாமா. யாரோ ஒருத்தவங்க எடுத்துட்டு வாங்க, போங்க.
பாலை எல்லாரும் கை வைங்க, பாலை ஊத்துட்ட. எல்லாரும் கை வை. ஊத்துங்க, ஊத்துங்க, எல்லாரும் கை வைக்கட்டும். எல்லாரும் கையில ஊத்துங்க. எல்லா பிள்ளைங்க கையிலயும் ஊத்தி விடுங்க.
சரி, போதும், போதும், எல்லாம் வெளியே வாங்க, பால் ஊத்துறவங்க.
அதுல
எல்லாம் வாங்கி சாமி கும்பிட்டுக்கோங்க போட்டு. அங்க பாரு, எல்லா கையிலையும் ஒட்டிக்கிச்சு. சரி, விடுங்க, விடுங்க, போ.